ஸ்ரீலஸ்ரீ திருமுருக கிருபானந்த வாரியர் சுவாமிகள். பூஜையின் போது நாம் கைகளை குவிப்பதற்கும் கீழே விழுந்து வணங்குவதற்குமான உரிய விளக்கத்தை எவ்வளவு எளிமையாக ஸ்ரீலஸ்ரீ திருமுருக கிருபானந்த வாரியர் சுவாமிகள் அளித்துள்ளார்கள். நமது வலது கரம் உணவு உண்ணுதல், எழுதுவது போன்ற நல்ல காரியங்களுக்கு பயன்படுகிறது. நமது இடக்கரமோ ஈனமான காரியங்களுக்கு பயன்படுகிறது. ஆனால் ஆண்டவன் முன்னிலையில் உயர்வு தாழ்வு இல்லை. எல்லோரும் சமம். அதை உணர்த்தவே இரண்டு கைகளையும் ஒன்றாக சேர்த்து ஆண்டவனை கும்பிடுகிறோம். கடவுள் எல்லாவற்றையும் தன்னிடம் விட்டு சரண் அடைந்து நிற்பவர்களிடம் கருணை காட்டுகிறார். அவர்களுக்கு உதவ மனம் இளகி முன்வருகிறார். என் செயலால் ஆவது ஒன்றும் இல்லை. எல்லாம் உன்னுடையவை. உன்னுடைய ஆளுகைக்கு என்னை விட்டு விட்டேன் என்று உடம்பை தரையோடு தரையாக கிடத்தி வணங்கி, எல்லா செயல்களும் ஒடுங்கி பணிவின் அடையாளமாக இருக்கும் நிலையில் ஆண்டவன் நம்மை ஏற்றுக்கொண்டு அருள்புரிய முன் வருகிறான். காலை வெயிலில் உடம்பில் சூடு முழுவதுமாக உறைக்கும். நடுப்பகலிலோ தலையில் மட்டுமே வெயில்படும். அப்போது தலைக்கு மட்டும் மறைப்பு இருந்தால் போதும். பண்படாத மனதுக்கு பலவிதத்திலும் பாதுகாப்பு தேவை. பண்பட்டு உயர்ந்த உள்ளத்துக்கு ஆண்டவன் அருள் மட்டும் இருந்தால் போதும். இப்படி மனத்தை உயர்த்திக் கொள்வதை காட்டும் அடையாளமாகவே இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி குவித்து ஆண்டவனை வணங்குகிறோம்.